தியேட்டர்ல மட்டும் இல்லாம ஓடிடி தளங்கள்லையும் இப்போ நிறைய படங்கள் அணிவகுத்து வருது. வாரந்தோறும் ஓடிடி தளங்கள்ல எந்தெந்த படங்கள் மற்றும் தொடர்கள் வெளியாகி இருக்கு அப்படின்றத இப்ப பார்க்கலாம். A Knight of the Seven Kingdoms. A Knight of the Seven Kingdoms அப்படின்றது ஈரா பார்க்கர் மற்றும் ஜார்ஜ் ஆர் ஆர் மார்டின் ஆகியோரால் உருவாக்கப்பட்ட ஒரு கற்பனை தொடர். இது தி ஹெட்ஜ் நைட்ல தொடங்கி Tales of the Dunk and Egg அப்படின்ற ஒரு நாவலினுடைய தழுவல்னு சொல்றாங்க. இதுல பீட்டர் கிளாஃபியும் டெக்ஸ்டர் சோல் அன்சோலும் நடிச்சிருக்காங்க. இந்த தொடர் கடந்த 19ஆம் தேதி JioHotstar தளத்துல வெளியாயிருக்குது. ரெட்டத்தல கிரிஷ் திருக்குமரன் இயக்கத்துல அருண் விஜய் நடிப்புல வெளியாகி திரையரங்குகளை நல்ல வரவேற்பு பெற்ற ரெட்டத்தல படம் நேத்திக்கு அமேசான் பிரைம் வீடியோ OTT தளத்துல வெளியாயிருக்குது. இந்த படத்துல நடிகர் அருண் விஜய் ரெட்ட வேஷத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்துல தான்யா ரவிச்சந்திரன், சித்தி இத்னானி உள்ளிட்டோர் முக்கியமான கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காங்க. தேரே இஷ்க்மீன். தனுஷ், கீர்த்தி சானோ நடிப்புல சமீபத்துல வெளியான படம் தான் தேரே இஷ்க்மீன். இந்த படத்தை ஆனந்த் எல்ராய் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நடிகர் தனுஷ் ஒரு விமான அதிகாரியா நடிச்சிருக்காரு. இந்த படம் இன்னைக்கு நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்துல வெளியாயிருக்கு. சிறை. இயக்குனர் சுரேஷ் ராஜகுமார் இயக்கத்துல விக்ரம் பிரபு நடிப்புல சமீபத்துல வெளியான படம் தான் சிறை. டைரக்டர் தமிழ் தான் சந்திச்ச ஒரு உண்மையான சம்பவத்தை அடிப்படையா வச்சுதான் இந்த சிறை படத்திற்கு கதை எழுதியிருக்காரு. இந்த படத்துல AK Akshay Kumar, ஆனந்தாவும் முக்கியமான கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காங்க. இந்த படம் நாளைக்கு Zee5 OTT தளத்துல வெளியாக இருக்குது. மார்க். விஜய் கார்த்திகேயா இயக்கத்துல வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்ற படம் தான் மார்க். இதுல கிச்சா சுதீப் கதாநாயகனா நடிக்கிறாங்க. இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்றிருக்குது. இந்த நிலையில இந்த படம் நாளைக்கு JioHotstar OTT தளத்துல வெளியாக இருக்கு. சி காடிலோ. நடிகை சோபிதா துலிபாலா முன்னணி கேரக்டர்ல நடிச்சிருக்கக்கூடிய சி காடிலோ என்ற படம் நேரடியா அமேசான் பிரைம் OTT தளத்துல நாளைக்கு வெளியாக இருக்குது. சி காடிலோ அப்படின்றதுக்கு தெலுங்குல இருட்டு அப்படின்னு அர்த்தமாங்க. நிஜ வாழ்க்கையில நடந்த குற்றங்களை அலசி ஆராய்ஞ்சு போட்காஸ்ட் பண்ணக்கூடியவரா நடிச்சிருக்காங்க சோபிதா. 45 அர்ஜுன் ஜன்யா இயக்கத்துல சிவராஜ்குமார், உபேந்திரா மற்றும் ராஜ்வி ஷெட்டி ஆகியோர் முக்கியமான கதாபாத்திரங்களை நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் 45. ஆக்ஷன் காமெடி கதைக்களத்துல உருவாயிருக்கக்கூடிய இந்த படம் நாளைக்கு Zee5 OTT தளத்துல வெளியாக இருக்கு. ஷம்பாலா. ஒரு புதிரான மர்மமான கிராமத்துல நடக்கக்கூடிய இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகளை பத்தி கூறக்கூடிய இந்த படம் இன்னைக்கு ஆஹா OTT தளத்துல வெளியாயிருக்குது. இதுல அர்ச்சனா ஐயர், சுவாசிகா விஜய் ஆகியோரும் முக்கியமா நடிச்சிருக்காங்க.